கோடிக்கணக்கான வன்னியர்கள் நாம் இங்கு கூடினோம். வங்க கடல் அலையே ஓய்ந்து விட்டது. ஆக வங்க கடலை மிஞ்சியது இந்த வன்னியர் படை. ஆக இங்கு நாம் ஒன்று கூடுவதற்கு எத்தனை தடை, எவ்வளவு தடைகள்? ஏன் இந்த தடை? எங்களுடைய நோக்கம் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை கைப்பற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம். கலவரம் செய்வது எங்களுடைய நோக்கம் அல்ல. நாங்கள் கலவரம் செய்தால் இந்த தமிழகம் தாங்காது. எங்களை அடக்குவதற்கு காவல்துறையும் பத்தாது. தமிழகத்தில் ஒரு சாதி ராணுவத்தையும் சந்தித்தோம். பத்தாண்டு காலம் இந்த தமிழ்நாட்டு காவல்துறையையும் நாங்கள் சந்தித்தோம். இனி நாங்கள் சந்திக்க போவது ஒன்றும் புதிதானது அல்ல. ஆக நாங்கள் ஒன்று கூட வேண்டும் என்று சொன்னால்